சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் சேலம் மாவட்டம் தேவியாக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு கிராமம், அதுலேருந்து நம்ம ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னு சொன்னால் மலை ஓரத்தில் பல கிராமங்கள், அதில் வசந்தபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அதை தாண்டி அப்படியே வந்தோம். அந்த இடத்துல பார்த்தா அந்த மலை பாருங்கள், பச்சை மலை அப்படியே அழகாக பச்சை பசேன்னு அப்படியே மலைகள், மலைப்பகுதிகள் அப்படியே. இதுக்கு பக்கத்தில் தான் மக்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே நிறைய மக்கள் இங்கே வசிக்கிறாங்க, விவசாயம் நிறைய பண்ணுறாங்க. இந்த ஏரியாக்களை விவசாயம் பண்ணுறாங்க. அது மாதிரியான ஒரு ஏரியா. இங்கே வந்த உடனே சரி இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒரு உபதேசம், எல்லோருக்குமான ஒரு உபதேசத்தை ஒன்று இன்ஷா அல்லாஹ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல சிந்தனை, ஒரு நல்ல எண்ணம். அந்த அடிப்படையில் ஒரு செய்தி இன்ஷா அல்லாஹ். என்ன செய்தி அப்படின்னு சொன்னால் பாருங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அஷுக்கூர் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கிறது நமக்கு தெரியும். ஷுக்கூர்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு ஒரு பேர் இருக்கிறது நமக்கு தொண்ணூற்றொம்பது பேர்களில் அது ஒரு பேர் அப்படிங்கிறது நாம் அநேகமாக கண்டிப்பாக நம்ம எல்லோரும் தெரிஞ்சு வச்சுருப்போம். அல்லாஹ் நன்றி உடையவன். பாருங்கள், மனிதர்கள் தானே நன்றி நன்றி உடையவர்களாக இருக்கணும். ஆனால் வந்து அல்லாஹ் நன்றி உடையவனாக இருக்கிறான், நன்றிக்குரியவன் சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு ஒரு பேரே வச்சுருக்கு. இப்போ நம்மளாம் கூட அப்துல் ஷுக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிடலாம் நம்ம பார்த்துருப்போம். ஷுக்கூ ஷுக்கூருடைய அடிமை அப்படின்னு சொல்லிட்டு, நன்றிக்குரியவனுடைய அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர், அந்த பேர். ஆக அல்லாஹ் நன்றிக்குரியவன். பாருங்கள், வரலாற்று ஒரு வரலாற்றில் ஒரு நிகழ்வு ஒன்று. என்ன வரலாற்று நிகழ்வு அப்படின்னு சொன்னால், உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அனுஹா அப்படிங்கிறது நம்ம வரலாற்றில் கேள்விப்பட்டிருக்கிற ஒரு பேர், வரலாற்று பேர். ஒரு சஹாபி சஹாபிய பெண்மணி, அந்த பேர் அந்த பேர் நம்மலாம் கண்டிப்பாக வரலாற்றில் கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகும் பொழுது, மக்காவிலேருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகும் பொழுது இவங்களும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதற்கு பிறகு இவங்களும் மக்காவிலேருந்து மதீனாவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர் அபூ சலமா அவங்களையும் கையில் ஒரு குழந்தை, கை குழந்தை ஒன்று, அந்த கை குழந்தையை தூக்கிக்கிட்டே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்காவிலேருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு போகிறாங்க. அப்படி போகும் பொழுது அப்படி அப்படி போகும்பொழுது மக்காவாசிகளுக்கு இவங்க போகிற செய்தி தெரிஞ்சிடுது. தெரிஞ்ச உடனே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்களை போக விடாமல் மூணு பேர்த்தையும் சிறை பிடிக்கிறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களையும், அவங்களுடைய கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களையும், அவங்களுடைய கை குழந்தையும் சேர்த்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கைது பண்ணுறாங்க.
அப்படி கைது பண்ண உடனே என்னன்னு சொன்னால், இப்போது அப்படி கைது பண்ணி திருப்பி மக்காவுக்கு கூப்பிட்டு போகிற பொழுது அவங்களிடத்துலேருந்து உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவருடைய கணவர் அபு சலமா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்கன்னு சொன்னால் தப்பித்து அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. எங்கே போகிறாங்கன்னு சொன்னால் நேராக மதினாவுக்கே. மக்காவிலேருந்து மதினாவுக்கு எ எவ்வளோ தூரங்க? ஐநூறு கிலோமீட்டர், ஏறத்தாழ ஐநூறு கிலோமீட்டர் தூரம். அந்த ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தப்பிச்சு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் போய் சேர்ந்துடுறாங்க. எப்படியோ போய் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சேர்ந்துடுறாங்க. அதற்கு பிறகு இந்த ரெண்டு பேரும் க கைது கைது செய்யப்பட்டாங்க, பிடிக்கப்பட்டார்கள் அல்லவா, வீட்டு சிறையில் கொண்டு போய் வைக்கிறாங்க. குழந்தைய வேறொரு இடத்துல வைக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தையும் பிரித்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வச்சிடுறாங்க. அப்படி வச்ச உடனே ஓராண்டு காலம், எவ்வளோ நாளுங்க, ஓராண்டு காலம் குழந்தைய பிரிஞ்சு வீட்டுக்காவலில் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய சிரமத்திற்குரிய செய்தி அப்படிங்கிறது. ஒரு நாள் நம்ம வீட்டுக்குள்ளே வெளியே வராமல் இருக்கிறவங்களே நம்ம அனுபவிக்கிற அந்த துன்பத்தை பார்க்கிற பொழுது எவ்வளோ பெரிய துன்பம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக நமக்கு தெரியும். அப்போ ஓராண்டு காலம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சிறைச்சாலைக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி வீட்டுக்காவலில் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த மக்காவாசிகள்லேயே பரிதாபப்பட்டு பரிதாபப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சில பேர் குழந்தைய கொண்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் தன்னுடைய குழந்தையை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்படி சேர்த்த உடனே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கு பிறகு அவங்கள்ட்ட இருந்து மெதுவாக தப்பித்து அதற்கு பிறகு தானும் மதீனாவுக்கு போயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மீண்டும் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பயணப்படுறாங்க. அப்படி பயணப்பட்டு அப்படி போகும் பொழுது நடந்தே போகிறாங்க. நடந்தானே போயாகணும், வேறு வழி இல்லை, வாகனம்லாம் இல்லை. அவங்கள்ட்ட பெரிய அளவில் ஒட்டகமோ பயணிச்சு போகிற அளவுக்கு செல்வாக்கோ சொத்தோ எதுவுமே இல்லை. பயணித்து என்ன செய்கிறாங்க, நடந்தே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் போகிறாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவங்க ஐநூறு கிலோமீட்டர் ஒரு கை குழந்தையோட தன்னந்தனியாக மதினாவிற்கு ஐநூறு கிலோமீட்டர் காடு, பாலைவனம், வஸ் விஷ ஜந்துக்கள், வனத்தினுடைய விலங்குகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான இது எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற என்ன செய்கிறாங்க, அந்த சிந்தனையோடு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் புறப்பட்டு போகிறாங்க. அப்படி போகிற பொழுது எதிரில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர் ஒட்டகத்தில் வருகிறார். அவர் யாருன்னு சொன்னால் உஸ்மான் இப்னு தல்ஹார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பின்னாடி அவர் பின்னாடி தான் இஸ்லாத்தை ஏற்கிறார். அதுக்கு அப் இப்போ இந்த இந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அவர் வர்றார். வரும்பொழுது அபு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்க்குறார். முன்னரே பார்த்த அந்த அனுபவம் இருக்கிறது, இது யாருன்னு தெரியும் அவங்களுக்கு. அப்படி என்ன செய்கிறாங்கன்னா பார்த்துட்டு அப்படி வருகிற பொழுது அவங்கள்ட்ட வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எங்கே போகிறீங்க, ஏன் இப்படி தனியாக நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க, இந்த பாதையெல்லாம் போகிறீங்களே, கடுமையான பாதையாச்சு, எங்கே போகிறீங்கன்னு கேட்கும் பொழுது, நான் என்னுடைய மார்க்கத்தை என்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இங்கிருந்து நான் மதீனாவிற்கு நான் புறப்பட்டு போகிறேன் அப்படிங்கிற பதிலை மட்டும் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, வாங்க நான் உங்களை கொண்டு போய் விடுறேன், நான் உங்களை கொண்டு போய் என்ன செய்கிறேன்னு சொன்னால் விடுகிறேன்னு சொல்லிட்டு ஒட்டகத்தில் ஏறி உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி இவங்க ஏறி உட்காந்துடுறாங்க. அதோட சரி, அந்த ஐநூறு கிலோமீட்டர் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நடந்தே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அழைத்து கொண்டு மதீனா மதீனா நோக்கி போகிறாங்க. மதீனாவில் போன உடனே அங்கே குபா அப்படிங்கிற இடத்துக்கு போன போன அந்த போன உடனேயே உங்கள் கணவர் இந்த இடத்தில்தான் இருக்கிறாய் இருப்பதாக எனக்கு செய்தி இருக்குது, எனவே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே உங்கள் கணவரை தேடி கண்டுபிடித்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அங்கே விட்டுட்டு எந்த நன்றியையும் எதிர்பார்க்காமல் எந்த நன்றியையும் எதிர்பார்க்காமல் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அங்கிருந்து புறப்பட்டு அவர் தன்னுடைய மக்க பயணத்தை மக்காவை நோக்கி வந்துடுறார். முடிஞ்சு போச்சு. இப்போ என்னாச்சுன்னா தன்னுடைய கணவரை அதுக்கு பிறகு சந்திக்கிறாங்க. திரும்பி என்ன சொன்னால் ஆண்டுகள் உருண்டு ஓடுகிறது. இப்படி உருண்டோடியதற்கு பிறகு இப்போது எட்டு ஆண்டுகள் கழித்து மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. ஹிஜ்ரி எட்டில் தானே மக்கா வெற்றி. ஹிஜ்ரி அந்த மக்கா வெற்றி கொல்லப்பட்ட நேரத்தில் அதற்கு பிறகு இந்த நிகழ்வை பற்றி மீண்டும் ஒரு சிந்தனை எங்கே தோன்றுகிறது. இப்போ கேட்குறாங்க உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களிடத்துல, இடையில நிறைய நிகழ்வுகள் நான் சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் அன்னைக்கு அவருக்கு எந்த விதமான நன்றியும் தெரிவிக்காமல் அவரும் எந்த விதமான நன்றியையும் தெரிவித்து கொள்ளாத நிலையிலே கொண்டு வந்து விட்டுட்டு போனார் இவங்களை, அது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா அப்படின்னு கேட்கும் பொழுது நன்றாக நினைவு இருக்கிறதுன்னு சொல்லுகிற பொழுது அவர் இப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். யாருங்க? உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செய்தி சொல்லப்படுகிறது. வரலாற்றிலே இது பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. இந்த வரலாற்றில் நமக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நான் அன்றைய தினத்தில் என்னைக்கு என்ன ஐநூறு கிலோமீட்டர் அவர் நடக்க நான் ஒட்டகத்தில் பயணிக்க கொண்டு வந்து குபாவிலே என்னை விட்டுவிட்டு எதையும் பேசாமல் எந்த வார்த்தைகளையும் சொல்லாமல் மிக கண்ணியமாக ஒரு அந்நிய பெண் என்று கூட அவர்கள் என்னை ஏறிட்டு பார்க்காமல் தன்னந்தனியான பாதைகளிலும் கூட அல்லாஹுடைய அச்சத்தோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற நிலையிலும் அல்லாஹுடைய அச்சத்தோடு என்ன செஞ்சார்னு சொன்னால் என்னை பாதுகாப்பாக கொண்டு வந்து இந்த மதீனாவிலே சேர்த்து விட்டு போனார் அல்லவா. அன்னைக்கே நான் துஆ செய்தேன், ரப்பிடத்திலே துஆ செய்தேன், ரப்பே இதற்கான பிரதிபலன் என்னவோ அவருக்கு நீ கொடுத்து விடு என்று சொல்லி நான் துஆ செய்தேன். அந்த பிரதிபலன் இன்று அவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் என்பது எனக்கு கிடைத்திருக்கிற செய்தி மிக்க மகிழ்ச்சியான ஒரு செய்தி. எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு எனக்காக வேண்டி ஒரு பெண்மணியை பாதுகாப்பாக கொண்டு வந்து மதீனாவிலே மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி புறப்பட்ட ஒரு பெண்மணியை கொண்டு வந்து இங்கே மக்கா மதீனாவிலே சேர்த்து விட்டு சென்ற அவருக்கு ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று ரப்பு நாடி இருக்கிறான். நன்றிக்குரியவன் அவன். அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளச் செய்திருக்கிறான், நரகத்தில் இருந்து அவர்களை பாதுகாத்திருக்கிறான் என்பது நான் இங்கே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது என்று சொல்லி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெரிதம் பெரு பெருமிதம் கொண்டார்கள் என்று சொல்லி வரலாற்றிலே நாம் பார்க்கிற ஒரு அற்புதமான செய்தி. அல்லாஹ் நன்றிக்குரியவன். இன்று நாம் நன்றியோடு நடந்து கொள்வோம் என்று சொன்னால் அது சக மனிதர்களுக்கோ மிருகங்களுக்கோ அல்லது எதற்கோ உலகத்தில் அன்போடு பாசத்தோடு நாம் நன்றியோடு நடந்து கொள்வோம் என்று சொன்னால் அதற்குரிய பிரதிபலனை என்ன செய்வான்னு சொன்னால் நாம் வாழ்நாளிலேயே அல்லாஹ் நமக்கு ஒரு க ஒரு கட்டத்திலே கொடுத்து விடுகிறான் என்பதும், நாளை மறுமையிலேயும் அதற்கான பிரதிபலனை நிறைய வைத்திருக்கிறான் என்பதும் நாம் பார்க்கிற அற்புதமான ஒரு செய்தி. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்பிற்கினியவர்களே, இன்னல் ஹசனாத் யுதுஹிபுன சய்யாத். அதாவது நாம் செய்கிற தவறுகள் கூட சில நேரங்களிலே மன்னிக்கப்படலாம், நாம் செய்கிற அந்த நன்மைக்குரிய காரியங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிற அந்த செய்திகளை எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் குர்ஆனிலே பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டக்கூடிய நல்ல மக்களாகவும் நாம் நமக்கு உதவி செய்த மக்களுக்கு அல்லாஹ் நன்றி பாராட்டட்டும் என்று துஆ செய்து கொண்டு நம்முடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.